2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். சிம்ம ராசி, சந்திர தசை, சந்திரனோட தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? ராசிக்கு விரையாதிபதி 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் நியூட்ரல். நன்மை தீமை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும். ஏன்னா ராசிக்கு வந்து இந்த சூரியனோட வீட்டுக்கு சந்திர பகவான் நன்மை செய்வார், சந்திரனோட வீட்டுக்கு சூரிய பகவான் நன்மை செய்வார். இப்போ இந்த ராசிக்கு 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசியில இருந்து தசை பண்ற மாதிரி, அதாவது அவருடைய வீட்டுக்கு 2ஆம் இடத்துல இருந்து தசை பண்ற மாதிரி, அப்போ நன்மையை செஞ்சிடும் இந்த சந்திர பகவான். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் வரும்? மக நட்சத்திரக்காரர்களுக்கு 31 வயசுல இருந்து 41 வரைக்கும் வரும். ஒரு சில பேருக்கு முன்ன பின்ன வரலாம், 41 வரைக்கும் அதுக்குள்ள மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சந்திர தசை அப்படிங்கிறது வரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்பை பொறுத்து ஒரு சில பேருக்கு வந்து 4 வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இருக்கலாம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த 4 வருடம் ப்ளஸ் வந்து 6 வருடம் சூரிய தசை, 4 + 6 10, 10 வயசுக்கு பிறகு 20 வயசு வரைக்கும் இந்த சந்திர தசை நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து 10 வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இருந்துச்சுனாக்கா 10 + 6 16 சூரிய தசை, அதன் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. அப்போ 26 வயசு வரைக்கும் இந்த சந்திர தசைங்கிறது வரும். 18 வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இருக்குன்னு வச்சுப்போம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு 18 + ஒரு 6 சூரிய தசை 24. 24 வயசுக்கு பிறகு 34 வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு 5 வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இருந்துச்சுனாக்கா ப்ளஸ் வந்து 10 வருடங்கள் சந்திர தசை. அப்போ 15 வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். எப்படி பார்த்தாலும் 5 வயதுலேருந்து 41 42 வயசுக்குள்ள இந்த தசை அப்படிங்கிறது வருது இந்த சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நகர்வுகள், குரு 11ஆம் இடத்துல, ராசிலேயே கேது, 7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல சனி. மற்றபடி மாதாந்திர கோள்கள் இவர்கள் எல்லாமே இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா? கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான். அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் இது கிடையாது. பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது இந்த சந்திர பகவான். வயசு ரீதியாக பார்ப்போம். 5 வயசுலேருந்து இப்போ 5 வயசுலேருந்து வரீங்க, 15 வயசு வரைக்கும் ஒரு பலன் சந்திர பகவான் தசை அப்படிங்கிறது என்ன பண்ணும். 15 வயசுக்கு பிறகு 30, 30லேருந்து 41 இப்படி பிரிச்சுக்கலாம். 15 வயசுக்குள்ள சந்திர தசை நடக்குது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த சந்திர பகவான் தசை அப்படிங்கிறது விரையாதிபதி தசை, பெருசாக செலவுகளை கொடுக்காது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா படிப்பு ரீதியாக நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் மருத்துவ செலவுகள் இருந்துச்சா மருத்துவ செலவுகள் கம்மியாகும். ஏன்னா குரு அப்படிங்கிறது நல்லா இருக்கு 11ஆம் இடத்துல. அஷ்டம சனியாக வரக்கூடிய காலத்தில் ஒரு சிலருக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்படலாம், மருத்துவ செலவுகள் வைக்கலாம் இந்த டைமில். அதாவது உங்களுக்கு சுய ஜாதகத்தில் இந்த தசை சரியில்லைன்னா மட்டும் உங்கள் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானமாக வந்தால் இந்த சந்திர பகவான் இந்த தசைங்கிறது அதே லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக வந்துச்சுனாக்கா கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வைக்கலாம். கெடுபலன்கள் கிடையாது, நல்ல பலன்கள் தான். அதாவது 15 வயசுக்குள்ளே பெருசாக கெடுபலன்களே பண்ணாது இந்த சந்திர பகவான் தசைங்கிறது, அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. என்ன ஒன்று, சொல் பேச்சு கேட்காம துரு துருன்னு இருக்கலாம், அது ஒன்றா நடக்கலாமே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. 15 வயசுக்கு மேலே படிக்கிற காலகட்டத்தில் இந்த சந்திர பகவான் தசை இது எப்படி இருக்கும்? அஷ்டம சனி நடக்குது. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் கவனம் தேவை. நட்பு வட்டாரத்தை அழகாக தீர்மானிங்க, யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. தனிமைங்கிறது பெட்ரு. படிப்பு மேலே உங்களுக்கு எண்ணம் போச்சுன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும்னு எடுத்துக்கலாம். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். ஏன்னா இந்த வயது காலகட்டத்தில் மனசு ரீதியாக நிறைய பாதிக்கப்படுவீங்க. மனசில் நிறைய பாதிப்புகள் கன்ஃபார்மாக உண்டு. இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பைக்கில் போகும்போது வரும்போது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக நெகட்டிவான கிடையாது, கண்டமெல்லாம் கிடையாது.
அந்த தசை அப்படிங்கிறது அஷ்டம சனியாக வரும்போது சனி, சூரியன், சந்திரன்லாம் பகை கிரகங்கள், செவ்வாய் எல்லாமே பகை கிரகங்கள். இப்போ சந்திர தசை நடக்குதா, பகை கிரக தசை. இந்த தசை நல்லா இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னாக்கா ஓரளவுக்கு விட்டுரும். இல்லைனாக்கா கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட நண்பர்களோட சகவாசம், இது மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவான பலன்களை கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே இல்லை, தசை சரியில்லைன்னா மட்டுமே. தசை நல்லா இருந்தது அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நல்ல ஒரு முயற்சிகள், வெற்றி வாய்ப்புகள், படிப்பு ரீதியாக நல்ல ஒரு எண்ணங்களை கொடுத்து உங்களுக்கு வழி நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது மாதிரி அப்பா அம்மாவுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது, தொழிலில் இருந்தாங்கனாக்கா தொழில் நல்லா இருக்கிறது, எல்லாத்தையுமே கொடுத்துரும். விரையாதிபதி தான் சுப செலவுகள் அதிகமாக கொடுக்கும். வீட்டில் ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும், வீடு கட்டுறது, ஏதோ ஒன்று, கார் வாங்குறது, அப்பா அம்மாவுக்கு, உங்களுக்கெல்லாம் கூட உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி, எல்லாருக்குமே சொல்லலை. இப்போ கிராமப்புறங்கள்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. ஏதோ ஒரு சின்ன சின்ன செலவுகள், அந்த சுப செலவுகள், வீட்டுக்கு தேவையானது, அது மாதிரி செலவுகளை கொடுக்கும் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை ஏற்ற மாதிரி. இது படிக்கிற காலகட்டத்தில் இந்த தசைங்கிறது 3 நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ணுற மாதிரி இந்த சந்திர பகவான். மற்ற கிரகங்களுக்கு அது எந்த நட்சத்திராதிபதியோட தசையோ அந்த வலுவாக இருந்தால் அந்த தசை நல்லா இருக்குன்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த தசைக்கும். ஏன்னா சந்திர தசைக்கு சந்திர பகவான் எங்கே இருக்குதுன்னு கரெக்டாக சொல்லிடலாம். மக நட்சத்திரக்காரர்களுக்கு மக நட்சத்திரத்திலேருந்து தசை பண்ணுற மாதிரி, பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பூர நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ணுற மாதிரி, உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்தர நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ணுற மாதிரி. இந்த 3 நட்சத்திராதிபதிகள் உங்களுடைய ராசியில், அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா, நல்ல அமைப்புகள் இருந்துச்சுன்னா தசை நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இது கெடுபலன்களை கொடுக்காது. படிப்பு ரீதியாக 16 to 22, 23 வரைக்கும் படிக்கிறீங்கன்னாக்கா உங்களுக்கு பாதிப்புகள் அந்த அளவுக்கு கொடுக்காது. அதே அந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகம், அதாவது கால் கொடுத்த கிரகம் சொல்லுவாங்க, இது எப்படி நிற்குது, ஒரு அம்ச கட்டத்தில் எப்படி நிற்குது, உங்கள் ராசி கட்டத்தில் வந்து அந்த நட்சத்திராதிபதி, அதாவது மகம்னா கேதுவோட நட்சத்திரம், கேது எப்படி இருக்காரு, அதே மாதிரி பூரம் அப்படின்னாக்கா சுக்கிரன், அவர் எப்படி இருக்காரு, சுக்கிரன், இந்த 2 நட்சத்திரத்துக்கு விதிவிலக்குகள் உண்டு. உத்தரத்துக்கு கிடையாது. உத்தரம்ங்கிறது சூரியனோட நட்சத்திரம், சூரியன் நல்லாவே இருந்தால் சிறப்பாகவே இருக்கும் அந்த தசைங்கிறது. இந்த காலகட்டங்களில் வரும்போது மக நட்சத்திரமும் பூரம் நட்சத்திரமும் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிக்கிற காலகட்டத்தில் எடுக்கிற முடிவுகள், நீங்கள் படிப்பில் முயற்சிகளை அதிகமாக போட்டால் தான் நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை வாங்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தசை ரீதியாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, படிப்பில் ஜெயிக்கணும், படிப்பில் வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக வரணும், நான் எதிர்காலத்தில் இப்படி தான் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சுனாக்கா உங்களுக்கு தசை நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். இல்லை அப்பா அம்மாவுக்கு சொல் பேச்சு கேட்காம நண்பர்கள் வட்டாரத்தில் தப்பாக போகிறது, தப்பான கெட்ட பழக்க வழக்கங்கள், இது மாதிரி நடவடிக்கைகள் நீங்கள் போனீங்கன்னாக்கா, அது மட்டும் இல்லாமல் லவ், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, மாற்று பாலினத்தருடன் கொஞ்சம் அஃபெக்ஷன் வர்றது, அதாவது லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, லவ் சம்மந்தப்பட்ட ஒரு உணர்வுகள் வர்றது, இது அந்த அளவுக்கு நல்லதில்லை இந்த காலகட்டத்தில். இது வரும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு தசை சரியில்லை, பின்னாடி வரக்கூடிய தசைகள் அவயோக தசைகளாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் போகிற வழி மாற்றி விட்டுரும். நல்ல தசையாக இருந்தால் பின்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு டைம் இருக்குது அப்படின்னாக்கா இப்போ நல்லாவே படிப்பு ரீதியாக போக வைக்கும் உங்களை.
பின்னாடி டைம் சரியில்லைன்ற பட்சத்தில் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பாதையை மாற்றி விட்டுரும். அதனால் படிப்பில் ரொம்ப கவனமாக எடுத்து பண்ணிங்கன்னா தான் வெற்றி வாய்ப்புகள் அந்த காலகட்டங்களில் உண்டு. இப்போ 22 வயசுக்கு மேலே திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. திருமணம் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் கொடுக்காது சந்திர தசையில். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வயசு ரீதியாக நான் சொல்லிட்டு வரேன். உங்களுக்கு புரியலனாக்கா உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு வயசு எந்த வயசுல சந்திர தசை நடக்குது. 22 வயசுக்கு மேலே என்னக்கா கன்ஃபார்மாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி இது மாதிரி வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். அஷ்டம சனி தான் இல்லைன்னு சொல்லலை. இதில் வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துரும், உங்களுக்கு பண வரவு கொடுத்துரும், எல்லாத்தையும் கொடுத்துரும். ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட் வைக்கும் உங்களுக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை நிறைய செய்ய வைக்கும். ரொம்ப தூரம் போயிட்டு வேலை பார்த்துட்டு வர்றது, வேலை அழுத்தங்கள், மேல் அதிகாரியோட ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். எதுக்கடா அந்த வேலைக்கு வந்தோமோன்னு இருக்கும். ஒரு பக்கம் வந்து வருமானம் நல்லா வர்றதுனால அப்படியே போயிடும். நல்ல வருமானத்தையும் கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். 11ஆம் இடத்துல குரு நல்லது, சிறப்பான டைம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 12ஆம் இடத்துக்கு வந்தால் கூட உச்சமாயிடுவாருங்க. சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு நல்லாவே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஜென்மராசிக்கு வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குமே தவிர மற்றபடி குரு நல்லா இருக்குது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இருக்கு இல்லையா, திருமணத்தை தூண்டும். இப்போ திருமணத்தை கொடுத்துரும் சந்திர தசையில். உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நீங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா, உங்கள் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சுனாக்கா இப்போ திருமண வாய்ப்புகள் வேண்டாம். இல்லை மறைவு ஸ்தானங்களில் இல்லை நல்லாவே இருக்குது, இப்போ நட்சத்திரம் கொடுத்த கிரகம் நல்லா இருக்குது அப்படின்னாக்கா இப்போ திருமணத்தை நீங்கள் தாராளமாக முடிக்கலாம், தாராளமாக முடியும். திருமணம்ங்கிறது அப்படியே கூடி வந்துடும். உங்கள் சுய ஜாதகத்தில் 4ஆம் இடம் சரியாக இருந்தால் வேலை வாய்ப்புகள் அழகாக அமையுங்க. 10ஆம் இடம் சரியாக இருந்தால் தொழிலும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தொழிலுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இப்போ 31 to 41 வரைக்கும் இருக்கிறீங்க, தொழில் பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பில் இருக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பயப்பட தேவையில்ல. 4ஆம் இடம் மட்டும் நல்லா இருக்கணும் உங்களுக்கு. அப்போ ப்ரொமோஷன் எல்லாமே கிடைச்சிரும், பண வரவுகளை கொடுத்துரும். 10ல் ஒரு கிரகம் இருக்குது, அதான் பாவ கிரகம் இருக்கக்கூடாது. 10ல் வந்து சுபகிரக பார்வை, சுபகிரக சேர்க்கை, சுபகிரகம் தொடர்பு இருந்துச்சுனாக்கா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ தொழில் வேலை வாய்ப்பு நல்லா இருக்குது, ஆனால் திருமண வாழ்க்கையில் ஒரு சில பேர் கை வச்சிரும். 80% பேர் இல்லை 90% பேருக்கு ஒரு 10% பேர் தப்பிக்கலாம் இந்த அஷ்டம சனியிலிருந்து. 90% பேருக்கு 9 கிரகங்களில் ஏதாவது ஒரு இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது கை வச்சிரும். தொழில் நல்லா இருக்கு, ஓகே, அப்போ திருமண வாழ்க்கை பார்த்துக்கணும். திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்குன்னா அங்கேயே விட்டுடும். ஆனால் வேலையில் கொஞ்சம் பஞ்சாயத்து, கடன் பிரச்சனை அது மாதிரி கொடுத்துரும். ஏதோ ஒரு இடம் உங்களுக்கு வீக்காக இருக்குன்னு வச்சுக்கலாம், அதை கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். இப்போ வேலையும் ஓகே, வேலையும் நல்லா இருக்குது அப்படியே போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு கடன் வாங்க வைக்கும், கார் வாங்க வைக்கும், அப்படி இல்லைனாக்கா வீடு கட்டுறதுக்காக ஏதாவது கடன், வீடு ப்ராப்பர்ட்டிக்காக ஒரு கடன், லோன் போட வைக்கும். லோன் போட வச்சுட்டு அங்கே வேலையை வந்து இன்னைக்கு போகுமா நாளைக்கு போகுமா இந்த பயத்திலே வந்து 2.5 வருஷம் ஓட்டி விட்டுரும். சந்திரன் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டவர், சனி அப்படிங்கிறவர் கெடுக்க கடமைப்பட்டவர். ஏன்னா 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். 6 அப்படின்னாக்கா கடன், நோய், வழக்கு, இதில் 3த்துல ஏதாவது ஒன்று கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பார் இந்த சந்திர தசையில். அதாவது நீங்கள் 25 வயசுலேருந்து திருமணமான பிறகு எடுத்துக்கலாம், டோட்டலாகவே 41 42 வரைக்கும் எடுத்துக்கலாம். 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அதே சனி பகவான் 8ஆம் இடத்துல மறையும் போது திருமண வாழ்க்கை அது ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கணும்னு பார்ப்பாரு, இல்லை நட்பு வட்டாரத்தில் பிரச்சனை கொடுக்கணும்னு பார்ப்பாரு. எல்லாமே வலுவாக இருக்குன்ற பட்சத்தில் ஓகே. தசை வலுவாக இருந்தால் உங்களுக்கு எதுவுமே பண்ணாது அஷ்டம சனி அப்படிங்கிறது. தசை சரியில்லைன்னா மட்டுமே அந்த நட்சத்திரம் ஏதோ ஒரு நட்சத்திரம் எங்கேயாவது ஒரு இடத்துல, அதாவது நம்ம சட்டத்தில் 1000 ஓட்டை இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி சட்டத்தில் இல்லாத ஓட்டையா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் ட்விஸ்ட்டு வைக்கும். அந்த ட்விஸ்ட்டை சமாளிக்கிறது தான் இந்த சந்திர தசைங்கிறது. உங்களுக்கு மைண்டு வந்து தெளிவாக இருந்துச்சுனாக்கா எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைய சொல்லிட்டேன் நான். அதே மாதிரி தொழிலும் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டேன். திருமண வாழ்க்கையை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. ஒரு சில பேருக்கு சந்திர தசையில் தவறான தொடர்புகளை கொடுக்கலாம். 28 வயசுக்கு மேலே ஒரு 40 42 வயசுக்குள்ளே இருக்கிறீங்கனாக்கா எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி தவறான தொடர்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு சுய ஜாதகத்தில் இந்த சுக்கிர பகவான், உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது சனி தொடர்பில் இருந்தால், சனி வந்து சனியோட நட்சத்திரம் ஏறி இருந்தால், சனியோடைய பார்வை பெற்றிருந்தால், அதாவது 3ஆம் பார்வை 10ஆம் பார்வை இது மாதிரி பார்வை, சனியோட சேர்க்கை, பாவகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால், இல்லை பகை கிரகத்தோடு சேர்ந்திருந்தால், இது வந்து தவறான தொடர்புகளை கொடுக்கும். அந்த தவறான தொடர்புகள் அப்படிங்கிறது அஷ்டம சனியில் வலுவாக இருக்கும். குடும்பத்தை விட்டு வெளியே போய் பண்ணுற மாதிரி இருக்கும், குடும்பத்துக்கு ஆப்போசிட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். யாரையுமே சொல்ல, யாரையும் நோக்கி சொல்லலை, இருந்தாலும் இது ஒரு சில பேருக்கு வந்து தொடர்புகளை கண்டிப்பாக கொடுத்துச்சு அப்படின்னாக்கா பின் விளைவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பின்னாடி பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த அஷ்டம சனி விடுதலை ஆகும்போது பாதிப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா உயிர் வாழ்றது எதுக்குடா அப்படின்ற மாதிரி ஒரு வழியை கொடுத்துரும். அதாவது தவறான வழியில் போகிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். தவறான தொழில் பண்ணுறாங்க இல்லையா, நிறைய இருக்குது. அரசாங்கத்துக்கு எதிராக, சட்டத்திட்டங்களுக்கு எதிராக நிறைய தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு வருமானம் இப்போது நல்லா போகிற மாதிரியே போகும். பரவாயில்ல வருமானம் வருது, ஏதோ வருது, மறைமுகமாக ஏதோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி போயிட்டு கடைசியில் எல்லாத்தையும் கவுத்து விட்டுட்டு மொத்தமாக ஜெயில் வாழ்க்கை அது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும், மன வலிகளை கொடுக்கும். சந்திரதசங்கிறது சாதாரண இது கிடையாது. நீங்கள் சந்திரனை பொறுத்த வரைக்கும், சந்திரதசையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லது செய்கிறீங்களா உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணும் அந்த தசைங்கிறது. கெடுபலன் செய்கிறீங்களா அதில் சப்போர்ட் பண்ண விட்டுட்டு சனியை தலையீடு வச்சிடும். சனி தலையீடுனாக்கா அந்த அஷ்டம சனி டோட்டலாக அடிச்சு மொத்தமாக காலி பண்ணி விட்டு எல்லாமே பிரச்சனைக்குள்ளாகிடும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இது வந்து தவறான நடவடிக்கையில் இருக்கிறவங்களுக்கும் தவறான தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த காலகட்டங்களை நான் சொல்கிறது. இது அஷ்டம சனியில் நான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பற்றி பேசலை, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பற்றி பேசலை, ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது பற்றி பேசலை. இந்த மூன்றை பற்றி பேசாமல் ஏன் அஷ்டம சனி மட்டும் பேசுகிறேன்னாக்கா, எந்த கிரக கோள்களாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனி வரும்போது எந்த கிரக பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மற்ற மாதாந்திர கோள்கள் எதுவுமே வந்து பலன்கள் கம்மி தான் கொடுக்காது. சனி தான் கொடுக்கணும். இந்த 2.5 வருஷத்துக்கு சனியோட பிடியில் தான். அதனால் எப்படி எப்படியெல்லாம் உங்களுடைய தசைகள் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் உண்டு. அதாவது நல்ல தசையாக இருந்துச்சுனாக்கா நல்லா இருக்கும். நீங்கள் நல்ல நபர்களாக இருந்தீங்கன்னாக்கா, நல்லது செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கெடுபலன் செய்யக்கூடிய நபர்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் கெடுபலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதுலையுமே கவனத்தோடு இருந்துட்டீங்கன்னாக்கா மிக சிறப்பு அப்படிங்கிறது சந்திர தசையில் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் கன்ஃபார்மாக உண்டு. நன்றி.